தண்ணீரே இல்லாத அணையில் இருந்து விளம்பரத்திற்காக தண்ணீர் திறந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துள்ளார் என்று சபாநாயகர் அப்பாவு மீது நெல்லை விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகத்தில் வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி ஆற்றில் ஆண்டுதோறும் வீணாக கடலில் கலக்கும் சுமார் பதிமூன்றாயிரத்தி முன்னூற்றி எண்பது மில்லியன் கன அடி நீரில் இருபத்தி ஐந்து சதவீதத்தை நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களின் வறண்ட பகுதிகளுக்கு அளிப்பதற்காக தாமிரபரணி, கருமேனியாறு, நம்பியாறு நதிநீர் இணைப்பு திட்டம் சுமார் தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ரூபாயில் நிறைவேற்றப்பட்டது. வெள்ள நீர் கால்வாயில் திறந்துவிடப்படும் தண்ணீர் கருமேனியாறு, நம்பியாறு ஆகியவற்றுடன் கலந்து நேராக முனஞ்சிப்பட்டி அருகே காரிப்பாண்டியில் உள்ள திருப்பு அணைக்கு வந்தடைகிறது. திருப்பு அணையில் இருந்து பதிமூன்று மதகுகள் வழியாக பல்வேறு பகுதிகளுக்கு தண்ணீர் அனுப்பப்படுவதுதான் இத்திட்டத்தின் முக்கிய அம்சமாகும். இந்நிலையில் கடந்த வாரம் நெல்லையில் பெய்த தொடர் மழை காரணமாக வெள்ள நீரில் கால்வாய் சுமார் இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. நூற்றி எழுபத்தி ஆறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட காரியாண்டி திருப்பு அணையிலிருந்து தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைத்த நிலையில் திருப்பு அணையில் போதிய தண்ணீர் இல்லாமல் அணை திறக்கப்பட்டதாக அப்பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் சபாநாயகர் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தைக்கு பிறகு அணையில் தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் இது தொடர்பாக மனு அளித்தனர். இதுகுறித்து விவசாயிகள் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் சபாநாயகர் அப்பாவு விளம்பரத்திற்காக தண்ணீர் திறந்து வைத்து போட்டோ பிடித்துவிட்டு சென்றுள்ளார். அணையில் தண்ணீர் இல்லாத நிலையில் ராதாபுரம் தொகுதிக்கு மட்டும் தண்ணீர் செல்லும் வகையில் சபாநாயகர் அணையை திறந்து விட்டுள்ளார் என்று குற்றம் சாட்டியுள்ளனர்.
கிராமம் நேற்று அதாவது அணையில தண்ணியே இல்லை, இவங்க திறந்து விட்டேன்னு சொல்லி அணையை திறந்து விடறதுக்கு நம்ம சபாநாயகர் அப்பாவு ஐயாவும் நம்ம எம்பி ராபர்ட் புரூஸ் ஐயாவும் வந்திருந்தாங்க. திறக்க வந்தவங்க அணையில தண்ணி இல்லாமலே திறக்க ரெடி பண்ணி இதை எல்லா ஆயத்தங்களும் பண்ணி திறந்துட்டாங்க. திறக்க விடலை, நாங்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணி திறக்க வரல. அவங்ககிட்ட கேட்டா தண்ணி வந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டாங்க. தண்ணி வராத தண்ணி வந்துட்டு இருக்கு, எவ்வளவு அப்படின்னா ஆயிரம் கண்ணாடி வருது, எல்லாருக்கும் பிரிச்சு விடுவோம்னு சொன்னாங்க. ஆனா அந்த சட்டர்ல இருந்து தண்ணி வெளியே போகாது. அந்த தண்ணியை திறக்க வந்துட்டாங்க. பக்கத்துல இருக்க விஷயம் குளம் பெரிய குளம் எங்களுக்கு அது. அந்த குளத்துல தண்ணி பாஞ்சாலே, அந்த குளத்துல தண்ணி இருந்தாலே கடற்கரை வரைக்கும் தண்ணி குடித்தண்ணீர் சப்ளை எல்லாம் நல்லா கிளியரா இருக்கும், விவசாயிகளுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா இல்ல, அது அருகில இருக்க திணறி குளத்துல சுத்தமா தண்ணி கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டு அவங்க மெனக்கெட்டு அவங்க விளம்பரம் தேடுறதுக்காக வந்து திறந்து அணையை திறந்த மாதிரி போட்டோ எடுத்து காமிச்சிட்டு போயிருக்காங்க.
அவங்க தொகுதி கொண்டு போய்
அவங்க தொகுதி ராதாபுரம் தொகுதிக்கு கொண்டு போறதுக்கான முயற்சி மட்டும் செஞ்சிருக்காங்களே தவிர, ஆனா தண்ணி இல்ல, தண்ணியே இல்லாம இந்த வேலையை பண்றாங்க.
தண்ணி ரொம்ப திறந்து விட்டு திறந்து விட்டோம் போயிட்டாங்க.
ஆஹ்
இதுல அவர் என்ன, அவருக்கு என்ன லாபம்? இதுல அவருக்கு என்ன லாபம்?
அவங்க பெருமை தேடுற மாதிரி தெரியுதே தவிர அவங்க பேரை காப்பாத்திக்கிறதுக்காக போட்டோ எடுக்கிறதுக்காக வந்து நான் திறந்துட்டேன்னு காமிக்கிறதுக்காக வந்த மாதிரி தெரியுது.
அரசாங்கத்தை ஏமாத்தி
வேற மக்களுக்கு செய்யற மாதிரி விவசாயிகளுக்கு செய்யற மாதிரி எதுவும் தெரியல.
நேற்று திறக்கும் போதே அவங்க ஒண்ணும் சொல்லலையாங்க.
நாங்க மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி அதை திறக்க விடாம அடைச்சிட்டோம்.
எல்லாரும் மக்கள் எல்லாம் போராட்டம்.
திறக்கல, அவர் திறந்த மாதிரி போட்டோ எடுத்தாங்க, அவ்வளவுதான், திறக்கல.
இப்ப என்ன கலெக்டர் என்ன சொல்லியிருக்காப்ப நீ?
கலெக்டர் நான் மனு கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தண்ணியை நாங்கள் நிரப்பி தரோம்னு உத்தரவு. அப்ப நீங்க கையெழுத்து போட்டு தாங்கன்னு கேட்டா நாங்க உங்களுக்கு செஞ்சு தரோம், அதை நாங்க தர முடியாது அப்படிங்காங்க. எங்களுக்கு தண்ணியை நிரப்பி தாங்க அப்படின்னு. தாமிரபரணி ஆத்துல தர மேல பாலம் தட்டுற அளவுக்கு தண்ணி போயிருக்கு. ஆனா அங்க ஒரு ஒரு அந்த கால்வாயில ஒரு கால்வாசி தண்ணி கூட வரல. அந்த தண்ணி அது ஃபுல்லா திறந்து விட்டுருந்தா அந்த ஏரியாக்கள் ஓரளவுக்கு தண்ணி செழிப்பா இருந்திருக்கும். எல்லாருக்கும் நல்லா செழிப்பாகவும் குளங்கள்லாம் ஓரளவுக்கு பெருகி இருந்திருக்கும். இப்போ அந்த குளங்கள் எல்லாம் தண்ணி இல்லாம வறண்டு தான் கிடக்கு. நீங்களே
அவர் அவர் தானே இளநீர் கால்வாயெல்லாம் திருத்தலாம் நிறையா பண்டெல்லாம் ஓகே சொல்லி நடவடிக்கை.
ஆமா, வெள்ளையனுக்காக ஏகப்பட்ட பண்டு ஒதுக்கி இருக்காங்க. ஆனா அந்த வேலைகள்லாம் சரி வர செய்யல. போன வருஷம் உடைப்பு ஏற்பட்ட அந்த கால்வாய்களே அவங்க சரியா பண்ணி முடிக்கல. ஆனா அதிகாரிகளும் இதுக்கு உடந்தையா இருக்காங்க, இல்லாம அங்க எதுவும் இல்லை. அதனாலதான் அவங்க அரை அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து தான் நேற்று திறந்து வரதுக்கு வர சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட்டா மக்களை இது பண்ணி ஏமாத்தி திறந்துடலாம்னு வந்தது. மக்கள் போ வந்த மக்கள் திறக்க விடாம அவங்கள மறிச்சு அனுப்பி விட்டோம். அவ்வளவுதான்.
எத்தனை நாள்ல தண்ணி திறக்கணும்னு கேட்டிருக்கீங்க? எவ்வளவு நாள்ல மாடு திறக்கணும்?
இந்த வெள்ளக்குழியில அந்த
அவங்க நிரப்பி இன்னைக்கு திறக்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அந்த நேற்று முந்தானத்து திறந்து விட்ட தண்ணி இன்னைக்கு ஒரு காட்டாம், அதாவது இப்பதான் திணைவரணி குளம் சட்டர்ல போய் எட்டி பார்த்துருக்கு அந்த தண்ணி. அதாவது இன்னும் வரணும்னா இன்னும் ஒரு அடி பெருகணும். அந்த ஒரு அடி பெருகினா தான் திணைவரணி குளத்துக்கு உள்ள போகும். எல்லாருக்கும் ஈக்குவலா தாரங்காங்க. ஆனா ஈக்குவலா திறந்து விட்டாலும் அந்த குளத்துக்குள்ள இருந்து தண்ணி வெளியே ரிட்டர்ன் ஆயிரும். இவங்க ஃபுல்லா ஏத்துனா மட்டும்தான் உள்ள தண்ணி போகும். அந்த டேம் வந்து கொள்ளளவு குறைவானதுதான். விஷயங்குளத்துக்கு அந்த மாதிரி டேம்ல இருந்து தண்ணி போனா இதே மாதிரி பதினஞ்சு மடங்கு தண்ணி போனாலும் விஷயங்குளம் ஏத்துக்கும். அதுவும் காணாது, அந்த குளத்துக்கே காணாது. இவங்க சும்மா வேண்ட வேண்டாம் அந்த வாய்க்கால போற தண்ணியை விட்டு ஏமாத்தி ஏமாத்தி வேலை பார்க்காங்க.
சரி, அடுத்தால என்ன செய்யணும்? நீங்க கலெக்டர் எல்லாம்
எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் அங்க தண்ணி வேணும். இந்த போற தண்ணியை வேஸ்டா போற தண்ணியை எங்களுக்கு திருப்பூருக்கு தானே வெள்ள நீர் கால்வாய் போட்டாங்க.
செய்யலைன்னா அடுத்தால என்ன நீங்க என்ன செய்ய போறீங்க? அடுத்த
நாங்க அடுத்து போராட்டம் பண்ணலாம்னு முடிவுல இருக்கோம்.
என்ன என்ன மாதிரி போராட்டம்?
உண்ணாவிரதம் போராட்டம் இருக்கலாம்னு தான் ஒரு முடிவுல இருக்கும். எங்களுக்கு இதை சரி பண்ணி தரேன்னாக்கி.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள போராட்டம்.
சரி, உங்க பேர் என்ன?
என் பேர் தாவீது ராஜா, திணைவரணி.